அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இந்த பஞ்சமி 10/6/2024 வைகாசி மாதத்தின் 28ஆம் நாள் மாலை 6:18 ஆரம்பமாகி 11/6/2024 வைகாசி 29 செவ்வாய்க்கிழமை மாலை 7:26 வரைக்கும் பஞ்சமி திதி இருக்கு. 2 நாள் மாலை பொழுதுல பஞ்சமி தங்குது. இந்த 2 நாள்ல நீங்க எப்ப வழிபாடு செய்தாலும் சரி, இப்ப திங்கக்கிழமை வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை இரவே இப்ப நான் சொல்ற பரிகாரத்தை செஞ்சு வச்சிருங்க. நான் செவ்வாய்க்கிழமை தாங்க வழிபாடு செய்ய போறேன் அப்படிங்கிறவங்க திங்கக்கிழமை இரவு இதை நீங்க தயார்படுத்தி வச்சுக்கோங்க. நான் 2 நாளுமே வழிபாடு செய்வேங்க அப்படிங்கிறவங்க 2 நாளுமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். ரொம்ப கூடுதல் பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஒரு வீட்டுல சந்தோஷம் வேணும், நிம்மதி வேணும், நல்ல ஒரு முன்னேற்றம் வேணும், வீட்டுல வந்து எந்த தடையும் இருக்கக்கூடாது, காரிய தடை இருக்கக்கூடாது, அது மாதிரி முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கணும், குழந்தைங்க நல்லா படிக்கணும், ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த வீட்டுல நல்ல சக்தி நிறைந்திருக்கணும். நல்ல ஒரு தெய்வ ஆற்றல் இருந்தது அப்படின்னா இப்ப நான் சொன்ன விஷயமெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு நல்லபடியாவே நடக்கும். அது மாதிரி குறிப்பா கடன் சுமை நீங்குவதற்கு, ஏன்னா இப்ப 100ல 80% பேருக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா கடன் தான். இந்த கடன் தீர்வதற்கும் நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த தாந்திரிகம் உங்களுக்கு நிச்சயமா உதவியா இருக்கும். பூஜை கிடையாது, மந்திரம் கிடையாது, விரதம் கிடையாது. ரொம்ப எளிமையான விஷயம்தான். மாதவிலக்காய் இருந்தா செய்யக்கூடாது. அசைவம் சாப்பிட்டு இருந்தால் கூட செய்யலாம், தவறு கிடையாது. ரொம்ப எளிமையானதுதான். ஒரு நிறை சொம்புல சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கணுங்க. அந்த சொம்புமே கூடுமான வரைக்கும் எச்சில் படாத சொம்பா இருந்தா ரொம்ப சந்தோஷம். பித்தளை சொம்போ, சொம்பால், அதாவது செம்பால் ஆன சொம்போ, காசி சொம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மெட்டீரியலான ஆன சொம்பா இருந்தாலும் சரி, சுத்தமானதா இருக்கணும், எடுத்துக்கோங்க. எடுத்து தண்ணீர் எடுத்துக்கோங்க. தண்ணீருமே குடிக்கிற தண்ணீரை காட்டிலும் கடல் நீர், குளத்து நீர், பக்கத்துல ஆறு இருந்துச்சுன்னா ஆத்து தண்ணி, இதை மாதிரி கிணறு இருந்துச்சுன்னா கிணத்து தண்ணி, இதை மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் கிடைக்காத பட்சத்துல உங்க வீட்டுல பைப்ல வர தண்ணியை பிடிச்சுக்கோங்க, தவறு கிடையாது. இப்ப நான் சொன்ன இந்த தண்ணீர் ஏதாவது இருந்தா ரொம்ப விசேஷம். இப்ப சொம்புல தண்ணீர் எடுத்தாச்சு. அந்த தண்ணீர்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல நீங்க எப்பவும் வீட்டுல யூஸ் பண்ணுவீங்க இல்லையா கற்பூரம், ஆரத்தி காட்டுறது கற்பூரம் வச்சுப்பீங்களா, அந்த கற்பூரம் ஒண்ணு போடுங்க. கொஞ்சமா மஞ்சள் தூள் போடுங்க. வேப்ப இலைகளை பறிச்சு அதுக்குள்ள போட்டுட்டு ஒரு முழு எலும்புச்சம்பழத்தை அப்படியே முழுசா போட்டுறணும். அதை எதுவுமே பண்ணக்கூடாது, முழுசா போட்டுறணும். போட்டுட்டு அந்த தண்ணியை உங்க வீட்டுல கதவுக்கு பின்னாடி வைங்க. வீட்டுடைய மெயின் டோர் இருக்கும் இல்லையா, அந்த டோருக்கு பின்னாடி வைங்க. இப்ப இந்த தண்ணி வந்து முதல் நாளே நம்ம வச்சிடறோம். இப்ப நீங்க நாளைக்கு வழிபாடு செய்ய போறீங்க, திங்கட்கிழமை வழிபாடு செய்ய போறீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த சொம்பை ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருங்க.
நான் செவ்வாய்க்கிழமை தான் செய்கிறவங்க திங்கக்கிழமை நைட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருங்க. இப்போ அந்த தண்ணீர் அந்த இடத்துலயே இருக்கணும். மறுநாள் காலை எழுந்ததும் பஞ்சமி திதி அன்னைக்கு அந்த தண்ணீரை உங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விட்டுட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. ஒரு இரவுக்குள்ளேயே அந்த எலுமிச்சம்பழம் அழுகி இருந்தது அப்படின்னா உங்க வீட்டுல தீய சக்திகளின் பாதிப்பு ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். மற்றபடி லேசா ஒரு மாதிரி கொல கொலன்னு இருந்துச்சுன்னா நீங்க பயப்பட தேவையில்லை. தீய சக்திகள் இருந்தாலுமே தொடர்ந்து நிலைவாசல தீபம் ஏத்திட்டே வாங்க. எப்பேற்பட்ட தீய சக்தியும் உங்க வீட்டுல இருந்து வெளியில போயிடும். இந்த தண்ணீரை, அந்த மீதி இருக்கிற தண்ணீரை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வீட்டை சுற்றி தெளிச்சு விடணும். வீட்டுக்குள்ள பூஜை ரூம்ல, நிலைவாசல்ல, கோலமிடும் இடத்துல, அம்மி உரல் வச்சிருக்கிற இடத்துல, அரிசி பாத்திரம் வச்சிருக்கிற இடத்துல, கல்லுப்பு ஜாடி வச்சிருக்கிற இடத்துல, சமையல் தட்டுக்கிட்ட, இப்படி எல்லா இடங்கள்லுமே படுக்கை அறையோட ஒவ்வொரு மூலைகள்லையுமே இந்த தண்ணீரை தெளிச்சு விடுறதுனால எப்பேற்பட்ட தீய சக்தியும் உங்க வீட்டை விட்டு வெளியில போயிடும். மிக எளிமையான இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. வாராகி தேவி நிரந்தரமாக உங்க வீட்டுல குடியிருப்பாங்க. வாராகி தேவியின் தரிசனத்தை உங்களால நிச்சயமா பார்க்க முடியும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.